அனைவருக்கும் வணக்கம். எளியன் இல்லத்தில் வளர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். மாதங்கவதனா தருவாய் திறன், உன் பாதங்களில் யாம் அடைந்தோம் சரண். மாதங்கவதனா தருவாய் திறன், உன் பாதங்களில் யாம் அடைந்தோம் சரண். கானங்கள் பாடி உனை போற்றுவோம், கானங்கள் பாடி உனை போற்றுவோம். நாதன் உன் தலத்தில் விளக்கேற்றுவோம், நாதன் உன் தலத்தில் விளக்கேற்றுவோம். மாதங்கவதனா தருவாய் தீரன், உன் பாதங்களில் யாமடைந்தோம் சரண். ஆதரவாய் எமக்கு இருப்பாயே, வேதனைகள் தன்னை வேறறுப்பாயே. ஆதரவாய் எமக்கு இருப்பாயே, எங்கள் வேதனைகள் தன்னை வேறறுப்பாயே. பேதமகற்றி பிழையை பொறுப்பாயே, பேதமகற்றி பிழையை பொறுப்பாயே. உன் போதனையாலே எம்மை நிறைப்பாயே, உன் போதனையாலே எம்மை நிறைப்பாயே, உன் போதனையாலே எம்மை நிறைப்பாயே. மாதங்கவதனா தருவாய் தீரன், உன் பாதங்களில் யாமடைந்தோம் சரண். பாதகரை சிறையில் அடைப்பாயே, பாதகரை சிறையில் அடைப்பாயே. வந்த சோதனையை நொடியில் உடைப்பாயே, அந்த சோதனையை நொடியில் உடைப்பாயே. சேதம் தவிர்த்து அரணாய் கிடைப்பாயே, சேதம் தவிர்த்த அரணாய் கிடைப்பாயே. சாதனைகள் பலவும் படைப்பாயே, சாதனைகள் பலவும் படைப்பாயே. மாதங்கவதனா தருவாய் திறன், உன் பாதங்களில் யாமடைந்தோம் சரண். மாதங்கவதனா தருவாய் திறன், உன் பாதங்களில் யாமடைந்தோம் சரண். கானங்கள் பாடி உனை போற்றுவோம், கானங்கள் பாடி உனை போற்றுவோம். நாதனே உன் தலத்தில் விளக்கேற்றுவோம், நாதனே உன் தலத்தில் விளக்கேற்றுவோம். மாதங்கவதனா தருவாய் திறன், உன் பாதங்களில் யாம் அடைந்தோம் சரண். நன்றி, வணக்கம்.